கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த நேரத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இந்நாளில் அவர் பேசிய வார்த்தைகளில் தியானிக்க வந்திருக்கிறோம். முதலாவதாக க தேவனாகிய கர்த்தர் மன்னிப்பு என்ற வார்த்தையை கூறியிருக்கிறார். பிதாவாகிய தேவனிடத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்து இந்த உலகத்திலே அவர் நம் நம்முடைய பாவங்களுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். நம்முடைய பாவங்களுக்காக பிதாவினிடத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய ம பாவங்களுக்காக மன்னிப்பை பிதாவினிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது வார்த்தையாக நாம் பார்க்கும்போது ரட்சிப்பு. இங்கே கல் கள்வர்களுக்கு மத்தியின் நடுவிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்தத்தை அவர்களுக்கு தருகிறார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். முதலாவது வார்த்தையாக மன்னிப்பு, இரண்டாவது வார்த்தை ரட்சிப்பு. இதோ மூன்றாவது வார்த்தையாக நாம் பார்க்கும்போது வேதத்தில் வாசிப்போம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
இங்கே நாம் பார்க்கும்போது ஸ்திரீயே, இயேசு தம்முடைய தாயும் அருகே நின்ற தமக்கு அன்பாக இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன், பின்பு அதோ உன் தாய் என்று சீஷனை நோக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். தேவன் அப்படி எதுக்காக கூறணும் அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது தேவன் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வந்து பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றத்துக்காக மாத்திரம்தான் வந்தாரு. அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்படவும் செய்தாரு. அந்த நேரத்துல கூட தன்னுடைய அன்பான தாய் தாயைக்காக அவர் இந்த வார்த்தையை கூறுகிறார். இந்த வார்த்தையின் மூலமா நான் பார்க்கும்போது பராமரிப்பு பராமரிப்பு சொல்லலாம், அரவணைப்பு சொல்லலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் தாயையும் கூட அந்த நேரத்துல அவர் நினைக்கிறார். பிதாவுடைய சித்தத்தை செஞ்சு முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம்னு அவர் எண்ணாம தன்னுடைய உலகத்திற்குரிய தாயாகிய மரியாளிடத்துல தான் அவர் பிறந்தார். பரிசுத்தமான மரியாளிடத்தில் பிறந்தார். அவர் அவங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன என்ன நினைக்கிறாருன்னா அந்த நேரத்துல மறக்கல, அவங்களுக்கும் ஒரு பராமரிப்பு வேணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து பின்பு பிதாவோட உயிரோட இருப்பார். ஆனாலும் உலகத்தில் இருக்கிறதான தன்னுடைய தாய் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு பராமரிப்பு பாதுகாப்பு இல்லாம போயிடும். அதற்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஸ்திரீயே அதோ உன் மகன், பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல சொல்லுகிறார்.
இங்க நம்ம பார்க்கலாம் எதற்காக யோவானிடத்தில் அங்க உல உலகத்துல ஏசப்பா இருக்கும்போது முப்பத்தி மூன்று வருடங்கள் உலகத்துல இருந்தாரு. முப்பது வருஷம் வரைக்கும் கர்த்தர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் எல்லார் கூடயும் இருந்தாரு. மூன்றரை வருஷம் வந்து த ஏசப்பா வந்து ஊழியம் செய்கிறார். அந்த மூன்றரை வருஷத்துல வந்து பன்னெண்டு சீஷர்கள் வந்து கர்த்தரோடையே இருப்பாங்க. அந்த சீஷர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாவுக்காக தன்னுடைய ஊழியத்தையும் பிரசங்கிப்பாங்க, வியாதியானவர்களை அவங்க வந்து குணமாக்குவாங்க. அந்த மூன்றரை வருஷத்துலயும் பன்னெண்டு சீஷர்களும் ஏசப்பா கூட மாத்திரம்தான் இருப்பாங்க. பேதுரு கூட கத்ரா பேதுருவும் அந்த பன்னெண்டு சீஷர்கள் ஒருவன். பேதுரு என்ன சொல்லுவான்னா, க தேவனுக்காக மாத்திரம்தான் நான் இருப்பேன், ஊழியம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனா ஏசப்பா வந்து சிலுவையில அறையப்பட்ட அந்த நேரத்துல வந்து அந்த சிலுவையின் அருகே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. யார் இருப்பாங்கன்னு பார்க்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இங்க யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த நேரத்துல மரியாள் இருக்கிறாங்க, அவங்க அன்பான தாய் அவங்களும் இருக்கிறாங்க. சீஷர்கள்ல வந்து அப்ப முப்பத் மூன்று வருஷம் கர்த்தரோட இருந்த சீஷர்கள் ஒருவர் கூட அங்க இருக்க மாட்டாங்க. ஆனா யோவான் மாத்திரம் அங்க கர்த்தராக இயேசு கிறிஸ்துனுடைய சீஷ சிலுவையின் அருகே அவர் இருப்பார். அதனால தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்று அங்க சீஷன் இடத்துல யோவான் கிட்ட சொல்லுகிறார். யோவான் வந்து கர்த்தருடைய அன்பான சீஷன், கர்த்தராக இயேசு கிறிஸ்துனுடைய மார்பிலே சாய்ந்து சாய்ந்திருந்த யோவான். அதனால தான் ஏசப்பா என்ன பண்றாருன்னா, நல்ல ஒரு பராமரிப்பு கிடைக்கும் யோவான் கிட்டன்னு சொல்லிட்டு யோவான் அந்த சிலுவையின் அருகே இருக்கும்போது கர்த்தராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை அவர் யோவான் கிட்ட பராமரிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ரோமர் ஐந்து எட்டு. இங்க பார்க்கிறோம், நாம் எல்லாருமே பாவிகள் தான். நாம் பாவிகளா இருந்தாலும் ஏசப்பா நம்மளை வந்து புறம்பே விட்டு விடல, அவரும் நமக்கும் ஒரு அன்பு கொடுக்கிறாரு. யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. இங்க நம்ம பார்க்கிறோம், அன்பை பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். உலக பிரமாண காரியங்கள்ல வந்து இந்த நாட்களில வந்து நம்ம அன்பா இருக்கோமா நமக்கு தெரியல. ஆனா இங்க ஏசப்பா என்ன சொல்லி, எல்லாத்துக்குமே ஏசப்பா வந்து ஒரு மாதிரியை கொடுத்திருக்கிறார். அவர் அன்பாகவே இருந்திருக்கிறார். இங்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் எப்படி அன்பா இருந்தனோ அது போல நீங்களும் என்னிடத்தில் அன்பாயிருங்கள் என்று சொல்லுகிறார். யார் ஒருவர் அன்பா இருக்கிறாங்களோ அவங்க மாத்திரம்தான் தேவனுடைய சீஷர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இதேதான் பழைய ஏற்பாட்டிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு எபி எபேசியர் ஆறு ஒன்று மூணு வரைக்கும் அதுதான் சொல்லியிருக்கிறது. உன் தேசத்திலே உன் வாழ்நாட்கள் நீடி நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, பிதாவோட சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு மாத்திரம்தான் அந்த உலகத்துல வராரு. அதையும் நிறைவேற்றி முடிச்சிட்டாரு. அவர் வந்து முடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். ஆனாலும் அந்த நேரத்துல தன் தாயை பார்த்து, தன் தாய்க்கு பராமரிப்பு இல்லையே என்று பார்த்து தன் அன்பான சீஷனை யோவான் யோவானை ஏற்படுத்துகிறார். ஆனா இந்த உலக பிரமாண காரியத்துல நாம் இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் இந்த வசனத்தை கேட்கிறோம், பார்க்கிறோம் எல்லாரும். ஆனா தன்னுடைய குடும்பத்துல வந்து தன் தாய் தகப்பனை நம்ம என்ன பண்றோம், ஒதுக்கி விட்டுறோம். நல்லா மகிழ்ச்சியா இருக்கிற வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். அவர்களுக்கு வியாதிகள் கஷ்டங்கள் வரும்போது அவர்கள் நம்ம தனிமைப்படுத்தி விட்டுறோம். அது போல நாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு மாதிரிக்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன என்ன பண்ணியிருக்கிறார்னா, தன் தாயை நல்ல ஒரு பராமரிப்போட யோவான் சீஷனிடம் கொடுக்கிறார். நீதிமொழிகள்ல கூட சொல்லியிருக்கிறது, தகப்பன் தாயை மாத்திரம் மட்டும், தகப்பன் தாயை எப்படி கனம் பண்ணணும், என்ன பண்ணணும்னு நீதிமொழிகள் முழுவதுமாக அங்க சொல்றது நம்ம பார்க்கிறோம். அதனுடைய எச்சரிப்பையும் நம்ம அங்க பார்க்கிறோம். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஐந்து. அவங்க அந்த நேரத்துல வந்து எல்லாருக்குமே இது இந்த அன்பு வந்து கிடைக்காது. சிலுவையின் அருகே நிற்கிறவங்களுக்கு மாத்திரம் மாத்திரம் மட்டுமே இந்த அன்பு கிடைக்கும். பன்னெண்டு சீஷர்களும் இருந்தாங்க. அந்த பன்னெண்டு சீஷர்களை ஒருத்தர் மட்டும், யோவானுக்கு மாத்திரம் அந்த அன்பு கிடைச்சது. தன் தாயை பராமரிக்கிறதான ஒரு பொறுப்பு, ஒரு உறவு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல வந்து யோவானுக்கு கொடுத்திருக்கிறார். நாமளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் அருகே இருக்கும்போது மாத்திரம்தான் அவருடைய அன்பும் அவருடைய பொறுப்பும் அவருடைய உறவும் நமக்கு கிடைக்கும். அது போல நாமளும் இருக்கணும். யோவான் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் மூன்று முதல் பதினொன்று முடிய. இதை வாசிக்க வேண்டாம், அப்படியே நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த வசனத்தை முதலாவது வார்த்தையில கூட நம்ம கேட்டோம். இங்க வந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இங்க ஒரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிட்ட வரும்போது ஒரு அன்பு நமக்கு கிடைக்குது. இங்க ஒரு விபச்சார ஸ்திரீயை வந்து ஒரு வேத பாரகரும் பரிசேயரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல அவங்க கொண்டு வருவாங்க. அப்ப கொண்டு வரும்போது அந்த நேரத்துல இவங்க வந்து தப்பு செஞ்சுட்டாங்க, அதனால இவங்களை வந்து நீங்க கல்லெறிஞ்சு மோசேயினுடைய பிரமாணத்துல சொல்லியிருக்கு, இவங்களை கல்லெறியப்பட்டு இவங்க சாகணும்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏசப்பா என்ன சொல்லுவாருன்னா, முதலில் வந்து உங்களில் பாவம் இல்லா இல்லாதவன் வந்து இவங்க மேல வந்து முதலாவது கல்லெறியட்டும்னு சொல்றாங்க. அப்ப யாருமே அதுங்க கல்லெறியவே இல்லை. எல்லாரும் அவங்களுடைய மனசாட்சியின்படியே அவங்க போயிடுறாங்க. முதலாவது இங்க என்ன பார்க்கிறோம்னா, யாருமே பாவம் செய்யாம இல்லை. நம்ம பாவம் செஞ்சாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் நம்ம அதை அறிக்கையிடும் போது அவருக்கு நம் நமக்கு மன்னிப்பை தருகிறார், அன்பை தருகிறார். அது போல நம்மிடத்தில் வரவங்களுக்கு நாமளும் மன்னிப்பையும் அன்பையும் தரணும். இங்க வந்து இந்த ஸ்திரீக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அன்பை தருகிறார். பதினாறாவது வசனத்துல, அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, இனி போ, இனி பாவம் செய்யாதே என்றார் அப்படின்னு சொல்றாங்க. இனி வந்து நீ பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஸ்திரீக்கு ஒரு அன்பு கிடைக்குது. ஒரு நல்ல அன்பை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீக்கு தருகிறார். இப்போ நம்ம உறவை பற்றி பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் வந்து ஒரு நல்ல உறவு வந்து எப்படி இருக்கணும்னா, நம்ம சிலுவையின் அருகே இருக்கும்போது மாத்திரம்தான் இருக்கும். அங்க ம மரியாளும் யோவான் மாத்திரம் இருக்காங்க. நம்மளும் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லா வருடமும் அந்த வார்த்தையை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு அந்த ஜீவியம் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, நம்ம கிட்டேயே வரல. ஃபர்ஸ்ட் நம்ம சிலுவையில வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நம்மளை அர்ப்பணித்து இருந்தா மாத்திரம்தான் நமக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கான ஒரு உறவு நமக்கு இங்க கிடைக்கும். அதை யோவான் பதினைந்து நாலு அஞ்சு வாசிக்கலாம்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கர்த்தரிடத்துல நம்ம ஒரு உறவை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் போது தானா அந்த உறவு வராது. ஃபர்ஸ்ட் கர்த்தராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ள ஃபர்ஸ்ட் இருக்கணும். நம்ம இருந்தா மாத்திரம்தான் அவர் நமக்குள்ள நிலைத்திருப்பாரு. கொடியானது திராட்சை செடியில் நிலைத்து விட்டால் அது தனியா தானா வந்து கனி கொடுக்க கனி கொடுக்க முடியாது. அது போலதான் நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இல்லாம போயிட்டா நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையில நமக்கும் தேவனுக்கும் ஒரு நல்ல உல நல்ல ஒரு உறவு இங்க இருக்காம போயிடும். இங்க நம்ம ஒரு சகேயு பத்தி பார்க்கலாம். லூக்கா பத்தொன்பது வசனங்கள் மூன்று முதல் ஒன்பது வரை. நம்ம ஒன்பதாவது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது கூட சகேயுனிடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நான் இன்றைக்கு உன்னுடைய வீட்டில் தங்க போறேன்னு சொல்லும்போது அவன் வந்து ஒரு பாவியான மனுஷன். உடனே அங்க இருக்கிற மனுஷங்களாம் என்ன சொல்லுவாங்க, இவர் பாவி வீட்டுல போய் தங்க போறாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்க முறுமுறுப்பாங்க. ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல நமக்காக மாத்திரமல்ல, புறஜாதியாருக்கும் பாவிகளான அனைவருக்கும் தான் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார். அவரையும் நம்ம சகேயுவையும் இங்க என்ன சொல்றாருன்னா, நான் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், அநியாயமாய் வாங்கினது உண்டாதனால் நாளத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்றான். எல்லாருமே ஏசப்பாவுடைய பிள்ளைகள் மாத்திரம்தான். இவங்க வந்து ஏசப்பா பிள்ளை கிடையாது, நம்ம சர்ச்சுக்கு போறோம் சர்ச்சுக்கு வரோன்றதெல்லாம் இல்லை. இங்கே என்ன சொல்லியிருக்காரு, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் இந்த சகேயு ஒரு ஒரு உறவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்க கூறுகிறார். அடுத்தது நம்ம பொறுப்பை பற்றி பார்ப்போம். சிலுவையில் அருகே வரும்போது ஆவிக்குரிய வாழ்விலும் நம்முடைய குரு குடும்ப வாழ்க்கையிலும் பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்படும். இங்க யாருக்கு பொறுப்பு கொடுக்கிறாருன்னு பார்க்குறோம். யோவானுக்கு பொறுப்பை கொடுக்கிறார். பன்னெண்டு சீஷர்களும் க ஏசப்பாவுடைய வார்த்தையை வேதத்தை வாசித்தவர்கள் தான், அவருடைய பிரசங்கத்தை அறிவிச்சவங்க தான். ஆனா யோவானுக்கு மாத்திரம்தான் ஏசப்பா என்ன பண்றாரு, தன்னுடைய தாய் தாயினுடைய பராமரிப்பை அவருக்கு கொடுக்கிறாரு. ஏன் கொடுக்கிறாருன்னு பார்க்கிறோம்னா, மத்தேயு மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முடிவு பரியந்தம் அந்த நேரத்துல வந்து சிலுவையில் அறையப்பட சீஷர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த ப பன்னெண்டு சீஷர்களை எல்லாம் ப பதினோரு சீஷர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்துல வந்து சிலுவையின் அருகே இருக்க மாட்டாங்க. அதே போலதான் நம்முடைய உலக வாழ்க்கையிலும் நம்முடைய உறவுகள் வந்து நமக்கு கூட இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க என்ன சொல்லுகிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். முடிவு பரியந்தம் வந்து அங்க யார் இருக்காங்கன்னா யோவான் என்கிற சீஷன் மாத்திரம்தான் இருக்கான். அவனுக்கு வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், தன்னுடைய தாயை பராமரிக்கிறதான பராமரிப்பை அவங்களுக்கு கொடுக்கிறாரு. தன் தாயின் மூலமாய் ஒரு அன்பை அவங்களுக்கு கொடுக்கிறாரு. ஒரு பொறுப்பையும் அங்க ஏசப்பா வந்து யோவான் என்கிற சீஷனுக்கு கொடுக்கிறாரு.
இப்போ நம்ம இந்த வா வார்த்தையின் மூலமாய் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த உலகத்துல வந்து நம்ம எப்படி இருந்தாலும் நம்முடைய தகப்பன் தாய்களை அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரி இங்க கொடுத்திருக்கிறார். அவர் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில் வந்து தன்னுடைய தகப்பனுக்கும் தன்னுடைய தாய்க்கும் வந்து அவர் கீழ்ப்படிந்து நடந்தார். வேதத்தில் சொல்லியிருக்கிறபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின்படி கூட அவர் என்ன பண்ணுவார்னா தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி இருக்கிறார். அவர் வளர்ந்த நாட்களிலும் கீழ்ப்படிந்து இருக்கிறார். இந்த உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்போது கூட தன்னுடைய தாய் வந்து தனிமையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பராமரிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நம் நாமளும் அது போல இந்த வசனத்தை கேட்டு கேட்கறது மாத்திரம் இல்லை, அதன்படி நம்ம பிற்காலத்திலையும் வந்து நம்முடைய தகப்பன் தாய்கள் வந்து வியாதிப்பட்டாலும் கஷ்டமா இருக்கும்போது அவங்கள கடினமா பேசாதபடி நாமும் அவங்களே நம்ம அன்பா பார்த்துக்கணும். அவங்களோட நல்ல உறவு இருக்கணும். நல்ல நமக்கு எப்படி ஏசப்பா வந்து யோவானுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரோ அது போல நமக்கும் தேவனாக இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்து ஒரு பொறுப்பு கிடைக்கும். இங்க நம்ம பார்க்கிறோம் யோவான் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினைந்து பதினேழு. இங்க பார்க்கும்போது கூட பேதுருவும் வந்து ஏசப்பாவை மறுதளிப்பான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனோட மூன்று வருஷம் ஊழியம் செய்த பேதுரு கூட என்ன பண்றாருன்னா கர்த்தராகிய இயேசுவை மறுதளிக்கிறார். ஆனாலும் ஏசப்பா என்ன சொல்லுகிறார் என்றால், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று ஒரு பொறுப்பை வந்து பேதுரு கிட்ட கொடுக்கிறார். யோவான் பதினாலு பதினெட்டு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அவர் வந்து நம்மிடத்துல இருக்கும்போது நம்ம இவங்க இல்லை அவங்க இல்லை நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஏசப்பாவோட நம்ம சிலுவை அண்டை வருகும்போது நமக்கு ஒரு நல்ல அன்பு, உறவு, பொறுப்பை வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த நேரத்திலையும் நம்ம தேவனை எவ்வளோ உண்மையாக நேசிக்கிறோமோ அந்த நேச நேசம் வந்து நம்ம இடத்துல இருக்கும்போது அவருடைய அன்பு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நம்ம சிலுவையின் அருகே இருக்கும்போது அவருடைய அன்பு, அவருடைய உறவு, அவருடைய பொறுப்பு எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒரு யோவான் சீஷனை போல நாமும் தேவன் முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கவும் அப்போதான் நமக்கு ஒரு ரட்சிப்பு கிடைக்கும். நல்ல உறவு, தேவனுடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் தாமே திருவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.